சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இந்த ஆய்வு பகுதியில் நாங்கள் பார்க்க போவது ஈரானில் ஹமாஸ் தலைவர் ismail haniyeh பலி, அதிகரிக்கும் பதற்றம், ஹனியேவின் தாக்குதலுக்கு ஈரான் பதில் எவ்வாறு இருக்கும், ஹனியேவின் படுகொலை தண்டிக்கப்படாமல் போகாது ஹமாஸ், லெபனானை விட்டு தனது மக்களை உடனடியாக வெளியேறுமாறு பிரித்தானியா வலியுறுத்தல், இவை பற்றித்தான் இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் போராளி குழுக்களின் முக்கிய அரசியல் தலைவர் ismail haniyeh தெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள தனது வீட்டில் ismail haniyeh கொல்லப்பட்டார் என்றும் அவருடன் பாதுகாவலர் ஒருவரும் கொல்லப்பட்டார் என்றும் பலஸ்தீன அமைப்பு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஈரானின் புரட்சிகர காவலர் ஹனியே தனது மெய்க்காப்பாளருடன் சேர்ந்து கொல்லப்பட்டார் என்பதை அவரது ஈரான் மற்றும் ஹமாஸ் இயக்கம் உறுதிப்படுத்தியது. இந்த கொலை சம்பவம் எவ்வாறு நடந்தது, அவரை கொலை செய்தது யார் என்பது குறித்த முழுமையான தகவல் வெளியாகவில்லை. ஹமாஸின் அரசியல் பிரிவுக்கு தலைமை தாங்கிய ismail haniyeh நேற்று ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியானின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டார். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியையும் ஹனியே சந்தித்து பேசினார். அதன்பின் அவர் தனது வீட்டிற்கு சென்றார். இந்த நிலையில் தான் அவர் இன்று படுகொலை செய்யப்பட்டுள்ளார். ஈரான் ஜனாதிபதி பதவியேற்பு விழாவிற்கு சென்ற ஹமாஸ் தலைவரை நாட்டின் தலைநகரிலேயே வைத்து கொல்லப்பட்டது உலகளாவிய ரீதியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் இஸ்மாயில் ஹனியேவை இஸ்ரேல் படுகொலை செய்ததாக ஹமாஸ் கூறியுள்ள நிலையில் வெளிநாட்டு ஊடகங்களில் வரும் செய்திகளுக்கு தாங்கள் பதிலளிக்க முடியாது என்று இஸ்ரேல் ராணுவம் ஏபி செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இஸ்ரேலின் பாரம்பரிய அமைச்சர் அமிச்சாய் எலியாஹு ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டது உலகத்தை கொஞ்சம் மேம்படுத்துகிறது என்றும் இந்த மனிதர்களுக்கு இரக்கமில்லை என்றும் அவர் எக்ஸில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளார். அவர்களை தாக்கும் இரும்பு கரம் அமைதியையும் சிறிது ஆறுதலையும் தருகிறது மற்றும் அமைதியை விரும்புவோருடன் நிம்மதியாக வாழ்வதற்கான நமது திறனை பலப்படுத்தும் என்று அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் ஹனியே படுகொலை குறித்து விசாரணை நடத்தி வருவதாக ஈரானின் புரட்சிகர படை தெரிவித்துள்ளது. ஹனியேவின் தாக்குதலுக்கு ஈரான் எவ்வாறு பதிலளிக்கும் என்ற பெரிய கேள்வி உலகளாவிய ரீதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு சிரியாவில் உள்ள ஈரானிய தூதரகத்தை இஸ்ரேல் குறிவைத்த போது ஏப்ரல் 14 அன்று ஈரான் பதிலுக்கு 300க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தியிருந்தது. இது அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் தாக்குதல் வரப்போகிறது என்று தெரியும், ஆனால் அது பிராந்தியத்தில் ஒரு முக்கிய நிகழ்வாக இருந்தது. இப்போது ஈரானிய விருந்தாளியான ஹமாஸ் தலைவர் ஹனியே ஈரானிய மண்ணில் கொல்லப்பட்டார் என்ற உண்மையை பார்க்கும்போது ஈரான் என்ன செய்யும் என்பது பெரிய கேள்வியாக உள்ளது. இதன் விளைவுகள் முழு பிராந்தியத்திற்கும் பெரிய தாக்கமாக இருக்கும் எனவும் இது இஸ்ரேல் மீதான ஈரான் தாக்குதலை மேற்கொள்ள வழிவகையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பார்க்க முடியாதுள்ளதாக சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஹனியே தெஹ்ரானில் கொல்லப்பட்டமையானது காசா யுத்தம் தொடர்பில் உள்ள முழு சூழ்நிலைகளையும் மேலும் பதற்றமாக அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்படியானால் இப்போது என்ன நடக்கப் போகிறது, அதன் பின்விளைவுகள் என்னவாக இருக்கும், இப்பகுதி எங்கு செல்ல போகிறது, இதனால் ஈரான் பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். காரணம் என்னவெனில் ஈரான் மண்ணிலேயே ஹனியே கொல்லப்பட்டார். எனவே மிகவும் சிக்கலான சூழ்நிலையில் தற்போது மத்திய கிழக்கு காணப்படுகிறது. அடுத்து ஹனியேவின் படுகொலை தண்டிக்கப்படாமல் போகாது என்றும் இஸ்மாயில் ஹனியேவின் படுகொலை ஒரு கோழைத்தனமான செயல் என்றும் ஹமாஸின் மூத்த அதிகாரி மௌசா அபு மர்சூக் கூறியதாக ஹமாஸ் நடத்தும் அல் அக்ஷா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. ismail haniyeh படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்துள்ள பலஸ்தீனிய அதிகார சபையின் தலைவர் மக்மூத் அப்பாஸ் இந்த கொலையை கோழைத்தனமான செயல் என்றும் ஆபத்தான வளர்ச்சி என்றும் வர்ணித்துள்ளதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அப்பாஸ் பலஸ்தீனியர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பை எதிர்கொண்டு ஒன்றுபடவும் பொறுமையாகவும் உறுதியாகவும் இருங்கள் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து ஹனியேவின் படுகொலைக்கு இஸ்லாமிய ஜிஹாத் பதிலளித்துள்ளது. பலஸ்தீனிய குழுவின் துணை பொதுச் செயலாளர் முகமது அல் ஹிந்தி லெபனான் தொலைக்காட்சி நிலையமான அல் மயாதீனிடம் இந்த படுகொலை பலஸ்தீனிய எதிர்ப்பையும் குறிப்பாக ஹமாஸையும் மட்டும் குறிவைக்கவில்லை, ஆனால் அது ஈரானையும் நோக்கியதாக உள்ளது. இஸ்ரேல் வீழ்ச்சியின் விளிம்பில் உள்ளது. அதன் எதிர்வினைகள் குழப்பத்தையும் அதன் இலக்குகளில் எதையும் அடைய இயலாமையை பிரதிபலிக்கின்றன. இஸ்ரேல் அதன் வரலாற்றில் முதல் முறையாக இத்தகைய எதிர்ப்பை எதிர்கொள்கிறது. இதற்கு நிச்சயம் பதிலடி உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த ஹமாஸ் தலைவர் ismail haniyeh மே 6, 2017 அன்று காசா பகுதியை ஆளும் பலஸ்தீனிய அரசியல் இயக்கமான ஹமாஸ் காலித் மெஷாலுக்கு பதிலாக இஸ்மாயில் அப்துல் சலாம் அகமது ஹனியேவை அதன் அரசியல் பணியகத்தின் தலைவராக தேர்ந்தெடுத்தது. 1948 இஸ்ரேல் தேசம் உருவாக்கப்பட்ட பின்னர் அஸ்கலாம் நகரத்திலிருந்து தப்பியோடிய பெற்றோருக்கு காசாவில் உள்ள ஷாதி அகதிகள் முகாமில் பிறந்த ஹனியே காசாவில் உள்ள அல் அஸ்ஹர் நிறுவனத்திலும் பின்னர் காசாவின் இஸ்லாமிய பல்கலைக்கழகத்திலும் பயின்றார். 1983 பல்கலைக்கழகத்தில் இருந்தபோது ஹமாஸின் முன்னோடியான இஸ்லாமிய மாணவர் அமைப்பில் சேர்ந்தார். அவர் ஹமாஸின் இணை நிறுவனரான மறைந்த ஷேக் அகமது யாசினின் நெருங்கிய உதவியாளராகவும் ஹமாஸுக்குள் உயர்ந்தார். ஹனியே இஸ்ரேலிய அதிகாரிகளால் பலமுறை சிறையில் அடைக்கப்பட்டார் மற்றும் நாடு கடத்தல் மற்றும் படுகொலை முயற்சிகளை எதிர்கொண்ட பின்னர் காசா பகுதிக்கு உள்ளேயும் வெளியேயும் வாழ்ந்தார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வடக்கு காசாவில் இஸ்ரேலிய தாக்குதலில் அவரது 3 மகன்கள் மற்றும் பேரப்பிள்ளைகள் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் லெபனானில் தங்கியிருக்கும் பிரித்தானியர்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு வலியுறுத்தியுள்ளது பிரித்தானிய அரசு. ஹமாஸ் தலைவரின் மரணத்தினை தொடர்ந்து இஸ்ரேல் நாட்டுடனான பதற்றம் எந்நேரமும் மோசமாகலாம் என்பதால் லெபனான் நாட்டில் இருக்கும் பிரித்தானியர்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். பிரித்தானிய வெளியுறவு செயலாளரான டேவிட் லாமி லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் தரைவழி மற்றும் வான்வழி தாக்குதல் அவ்வப்போது நடந்து வருவதாகவும் நிலைமை எப்போது வேண்டுமானாலும் மோசமாகலாம் என்றும் கூறியுள்ளார். அனைத்து வகையான சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ளும் வகையில் தயாராக இருக்குமாறு வெளியுறவு அலுவலக தூதரக குழுவினரை கேட்டுக்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ள டேவிட் லாமி, ஆனால் இந்த பதற்றம் முற்றுமானால் லெபனானில் இருக்கும் அனைவரையும் வெளியேற்றுவது தொடர்பில் பிரித்தானிய அரசு உறுதியளிக்க முடியாது, மக்கள் பாதுகாப்பான இடங்களில் பதுங்கியிருக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் என்று அவர் கூறியுள்ளார். ஆகவே லெபனானில் இருக்கும் பிரித்தானியர்களுக்கு என்னுடைய செய்தி ஒன்றுதான், உடனடியாக வெளியேறுங்கள் என்பதுதான் அது என்றும் கூறியுள்ளார். இத்துடன் சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். தொடர்ந்தும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.